Finished!
என் கம்பெனியில் சொல்லி அவங்க எந்த ரியாக்ஷன் எதுவுமே ஆக்ஷன் எதுவுமே எடுக்கலை. அப்புறம் நான் உங்கள் ப்ரேயரில் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு நாள் சொன்னீங்க, ஒரு சிஸ்டர் வந்து பாஸ்போர்ட்டுக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதுலேருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
சரி. ம் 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 ம்.
அப்புறம் எனக்கு கிடைச்சி நான் வந்து இங்கே ஊருக்கு வந்துட்டேன்.
Praise God. Glory to Jesus.
இப்போ வந்த பிறகு எனக்கு புது பாஸ்போர்ட் எடுத்து நான் அங்கே அதே நாட்டுக்கு போகிறதுக்கு வேண்டி எல்லாம் விசா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம் ம்.
இப்போ எனக்கு Medical இது ஆகிறதுக்கு 2 டேஸ் பிஃபோர் நீங்கள் வந்து அந்த மெசேஜில் ஏர்லி மார்னிங் ப்ரேயரில் நீங்கள் சொன்னீங்க, ஒரு சிஸ்டர் வந்து வெளிநாட்டு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை தருவார், நல்ல விடுது இது தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்க பிரதர்.
Praise God. சரி. ஆ ஆ. ஓ. ம் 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 ம். Glory to Jesus.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பூமி எங்கும் வித்தை உயிரோடு காக்கும் பொருட்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நினைத்திருந்தால் ஆதாம் தவறு செய்த போதே யாரும் அவரை பார்க்கவில்லை. ஆகவே அவனை அழித்து வேறொருவனை புதிதாய் சிருஷ்டித்திருக்கலாம். அல்லது நோவா காலத்தில் நோவாவையும் சேர்த்து மனுக்குலம் முழுவதையும் அழித்துவிட்டு வேறொரு சந்ததியை சிருஷ்டித்திருக்கலாம். ஆனால் மனிதன் மேல் அவர் வைத்த இரக்கம், தயவு, ஒருமுறை சிருஷ்டித்த ஆதாமின் வித்தை ஓராயிரம் ஆண்டுகளானாலும் இன்று வரை காப்பாற்றி வருகிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் செய்கிறது எதுவோ அது என்றென்றைக்கும் நிற்கும். பாதியில் அல்ல, அது என்றென்றைக்கும் நிற்குமா. ஆதாமில் துவங்கிய மனுக்குலம் எத்தனையோ முறை பிசாசினால் மாசுபட்டாலும் வெள்ளியினின்று களிம்பை பிரிப்பது போல, தீழ்ப்பானதிலிருந்து விலையேற பெற்றதை பிரிப்பது போல மனிதனின் தீமைகளை மட்டுமே அழித்து தனது வித்தை அவர் காப்பாற்றிக் கொண்டேதான் வருகிறார். இதுதான் அவரின் நோக்கம், இது அவருடைய ஏக்கம். பிரியமானவர்களே, நம்மை அழைத்தவர் நம்மை கடைசி வரை காப்பாற்றுவார். காரணம், நாம் அவருடைய வித்தாயிருக்கின்றோம். அவர் ஒருவனை அழைத்து விட்டால் பாதியில் கைவிடுகிற தேவன் அல்ல அவர்.
அவனை முற்றுமுடிய நடத்தி முடிவிலே மகிமையில் சேர்க்கிற தேவன் அவர். ஆதாமில் தோன்றிய மனுகுல ஓட்டத்தை இன்று வரை அவர் காத்து வருகிறார். மொத்த மனுகுலம் முழுவதையும் அழிக்க எத்தனையோ முறை பிசாசு திட்டமிட்டாலும் அவர் தம்முடைய மிகுந்த இரக்கத்தினாலும் தயவினாலும் பொறுமையினாலும் காத்து கொண்டே வருகிறார் மனுகுலத்தை. பிரியமானவர்களே, அவர் இனியும் காப்பார். தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நான் உன்னை தாங்கினேன், நரைமயிர் வரைக்கும் முதிர் வயது வரைக்கும் தாங்குவேன், ஏந்துவேன், தப்புவிப்பேன் என்றார். பிரியமானவர்களே, தேவன் கல்லுகளினாலே பிள்ளைகளை உண்டாக்க வல்லமையுள்ளவர் என்று யோவான் ஸ்நாபகன் சொன்னார். உண்மைதான். நம்மை அழித்துவிட்டு கல்லுகளினாலே பிள்ளைகளை சிருஷ்டிக்க அவர் கரத்திற்கு வலிமை உண்டு. ஆனால் அவரின் மென்மையான மனதிற்குத்தான் வலிமை இல்லை. என்னில் நற்கிரியையை துவங்கினவர் அதை முற்று முடிய நடத்துவீரே. இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவத்தனமே, பிரியமானவர்களே, நம்மை அழைத்தவர் அவர் நம்மை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார். காரணம், நாம் அவருடைய வித்தாயிருக்கிறோம். கடைசி வரை நம்மை காப்பாற்றும் தேவன் உங்களை அழைத்திருப்பார் என்கிற விசுவாசம் இந்த காலை வேளையிலும் உங்கள் இருதயத்திலே அது உறுதியாயிருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே உங்களுக்குள் ஒரு விசுவாசம் வரட்டும். என்னை அழைத்தவர், என்னை தெரிந்து கொண்டவர், தாயின் கருவில் முன்குறித்தவர் என்னை கடைசி வரை நடத்துவார். என் கரங்களை பிடித்திருக்கிறவர் இன்னார் என்பதை நான் அறிந்து ஆராய்ந்து வைத்திருக்கிறேன். அவரை நான் விசுவாசிக்கிறேன், அவரையே நான் நம்புவேன். அவர் சொன்ன வார்த்தைகளின் மேல் என் முழு நம்பிக்கையும் வைத்து அவரையே நோக்கி பார்த்து நான் நடப்பேன். என் வழிகள் செவ்வையாகும். எனக்கு முன்பாக வரக்கூடிய வெண்கல கதவுகள் உடைக்கப்படும், இரும்பு தாழ்பாட்கள் முறிக்கப்படும், எரிகோக்கள் விழுந்து போகும், செங்கடல் இரண்டாய் பிளக்கும், யோர்தான் பின்னிட்டு போகும். காரணம், எனக்கு முன்னே ஒருவர் செல்லுகிறார். அவர் என்னை அழைத்தவர், அவரே என்னை அழைத்தவர், கடைசி வரை என்னை நடத்துவார், முற்று முடிய நடத்துவார் என்கிற ஒரு விசுவாசம் இந்த காலை வேளையில உங்களுக்குள் காணப்படும் என்று சொன்னால் நீங்கள் ஜெயம் கொள்ளுவீர்கள். சூழ்நிலையை பார்க்காதீர்கள், உங்கள் சூழ்நிலைகளை ஒருபோதும் காணாதிருங்கள். பிரியமானவர்களே, அதை காட்டிலும் மேலான ஒருவர், வல்லமையுள்ள ஆற்றல் நிறைந்த ஒருவர் உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறார், உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். தீமைக்கும் பொல்லாப்புக்கும் ஒரு அளவு, ஒரு லிமிட்டை வைச்சிருக்கிறார். நிச்சயமாகவே அதை தாண்டி உங்களை தொடுவதற்கு அவர் அனுமதி கொடுப்பது இல்லை.
என் தேவன் உங்களை நடத்த அவர் சித்தம் கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். மனுஷன் மாறலாம், நீங்கள் நம்பினவர்கள் மாறி போகலாம், அவர்கள் உங்களை கைவிடலாம். ஆனால் இவரோ கடைசி வரை நடத்துகிறவர். அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை இந்த காலை வேளையிலும் விசுவாசித்து தைரியமாய் முன்னேறி செல்லுங்கள். உங்கள் வழி வாய்க்கும். ஜெபிக்கலாமா? உயிருள்ள தேவன் அப்பா நீர், உண்மையான தேவன். ஹல்லேலூயா. படைத்தவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. என்னோடு சேர்ந்து இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்கள் முகங்களை என் தேவநீர் பிரகாசிக்க செய்வீராக. டேடி, எவரையும் மகிமைப்படுத்தக்கூடும், எவரையும் மேன்மைப்படுத்தக்கூடும். வல்லமையும் ஆற்றலும் கொண்டவர் நீர். அனாதியாய் இருக்கிற என் ஆண்டவர் அப்பா, எங்கள் மத்தியில் உலாவுகிறவர், ஆதியும் அந்தமுமானவர் நீரே, தொடக்கமும் முடிவுமானவர் நீரே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா நீங்க. நீர் உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை நீர் குணமாக்குகிறீர். யெகோவா ராஃபா நீர் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவர், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறவர், இருதயம் நொறுங்குண்டவர்களின் காயங்களை கட்டுகிறவர், எங்களை குணமாக்கும் தெய்வம் அப்பா. எங்கள் பலவீனங்களை சிலுவையில் ஏற்றுக்கொண்டவர், எங்கள் துக்கங்களை சுமந்து தீர்த்தவர் நீர். எங்களுக்கு ஒரே பரிகாரி உண்டு, அவர் எங்கள் ஆண்டவராகிய இயேசு நீர் மாத்திரமே. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், வியாதியை எங்களை விட்டு விலக்குகிறவர் அப்பா. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகிறோம் ஏசப்பா. எங்கள் அரண்மனைக்குள்ளே, எங்கள் அலங்கத்துக்குள் சுகத்தை வைக்கிறவர் யெகோவா ராஃபா, உமக்கு நன்றி. இந்த காலை வேளையிலும் என்னோடு எத்தனை பேர் சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தாலும் சரி, யாரெல்லாம் இந்த ஜெபத்துல இணைவார்களோ அப்பா, இந்த நேரம் ஒரு மகிமைக்குரிய நேரமாக இருக்கட்டும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும் அப்பா. சத்துருக்கள் விலகி போகத்தக்கதாக, பொல்லாப்புகள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகத்தக்கதாக, இருளின் ஆதிக்கங்கள் நீங்கி போகத்தக்கதாக, அந்தகார கிரியைகள் அழிக்கப்படத்தக்கதாக என் தேவனுடைய சர்வ வல்லமையுள்ள கரம் இந்த காலை வேளையில இறங்கட்டும் அப்பா. பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளுங்க டடி. உம்முடைய தொடுதலை ஒவ்வொரு பிள்ளைகளும் உணரணும் அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் உணரணும் சுவாமி. ஹல்லேலூயா. சமாதான கர்த்தர் நீர், சமாதான கர்த்தர் யெகோவா ஷாலோம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு நீர் மிகுந்த சமாதானத்தை கொடுக்கிறீர்.
எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற ஆண்டவர். இந்த நேரத்தில் நான் சமாதானத்தை பேசுகிறேன். குடும்பங்களுக்குள் சமாதானம் உண்டாகட்டும். எங்களுக்கென்றே சமாதானத்தை வைத்து போனவர், எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறவர், எங்களோடு சமாதான உடன்படிக்கை பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. எங்கள் எல்லைகளெல்லாம் சமாதானம் உள்ளவராக மாற்றுகிறவர், எங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானத்தை கட்டளையிடுகிறவர். அப்பா, உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். அப்பா, நீர் கொடுக்கும் சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். அப்பா, நீர் மகா பெரியவர் டாடி. உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் நான் காணணும்ப்பா. நீர் செய்யும் அதிசயங்களை நாங்கள் காணணும் சுவாமி. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களை செய்கிறவர் நீர். வானத்திலும் பூமியிலும் அற்புதங்களை செய்கிறவர். நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவர். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர் நீர். குருடரின் கண்களை திறக்கிறவர். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்யும் உன்னதமான அதிசயமான தேவன் அப்பா நீங்க. உமக்கு நன்றி. இந்த நாளிலே அப்பா நீர் அதிசயத்தை செய்யணும். நல்ல ஆலோசனை கொடுங்க ராஜா. உடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே எப்படி செயல்படுவது என்று சொல்லி நல்ல ஆலோசனை என் ஆண்டவர் நீர் கொடுக்கணும். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. ஏசப்பா, ஆலோசனையும் புத்தியும் கொடுக்கிறது, பலனும் ஞானமும் கொடுக்கிறது, யோசனையில் பெரியவர் அப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு, எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் இந்த நாளிலே நீர் ஆலோசனை கொடுக்கணும் ராஜா. வாலிப பிள்ளைகளுடைய சிந்தனைகளை பிசாசானவன் கெடுத்து விடாதபடிக்கு என் தேவன் அவர்கள் இருதயத்திலே நீர் அமர்ந்து ஆலோசனை கொடுக்கணும் அப்பா. யோசனையில் பெரியவர், செயலில் வல்லவர் நீர். ஹல்லேலூயா. உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்தட்டும். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே அப்பா, நீர் சகல அதிகாரம் படைத்தவர். 1 சாமுவேல் 2:6 சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறீர். சகலமும் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. ஆமா ராஜா இசப்பா, பரலோகத்தின் வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் கொண்டவர். ஜீவ புஸ்தகத்தை திறக்கவும் மூடவும் அதிகாரம் கொண்டவர். நீர் தரித்திரம் அடைய செய்வீர், நீர் ஐஸ்வர்யமும் அடையப்படுவீர். நீர் தாழ்த்துகிறவர், நீர் உயர்த்துகிறவர். சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறவர், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர். அவனை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிறவர் அப்பா. மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கிற பண்ணுகிற தெய்வமே, இந்த வேளை மகிமையான வேளையாக மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெற்றி எடுக்கட்டும், ஜெயத்தை பிள்ளைகள் காணட்டும். Thank you Jesus. நீர் மேட்டிமையான கண்களை தாழ்த்துகிறீர்.
ஹல்லேலூயா. உம்முடைய சத்தம் இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காதுகளிலும் தொனிக்கட்டும். பிசாசுகள் விலகி போகட்டும், இருள் நீங்கி போகட்டும். பராக்கிரமமுள்ள எங்கள் தேவன் அப்பா நீர், யுத்தத்தில் பராக்கிரமுள்ள தேவன் நீர். உம்முடைய சத்தம் வல்லமையுள்ளது. இயேசுவின் சத்தம் மகத்துவம் உள்ளது. இயேசுவின் சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது. லீபனோனின் கேதுரு மரங்களை அது முறிக்கிறது. கர்த்தருடைய சத்தம், என் தேவனின் சத்தம், என் பிதாவின் சத்தம், அது அக்கினி சுவாலைகளை பிளக்கும். என் பிதாவாகிய தேவனுடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறது. காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறவர் அவர். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனப்படி செய்யும். அவருடைய சத்தம் காடுகளை வெளியாக்கும். உன்னதமானுடைய கர்த்தர் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான காரியங்களை அவர் செய்கிறவர். இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற, இந்த வார்த்தையை கேட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற, உயர்த்துகிற உங்கள் வாழ்க்கையிலே என் தேவன் அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை காண பண்ணுவார். உங்கள் உள்ளம் கலங்காது இருக்கட்டும், உங்கள் இருதயம் பலனடையட்டும். கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்ட உங்கள் வாழ்க்கை நிச்சயமாகவே தோற்று போகாது. தோற்று போன உங்கள் வாழ்க்கையில ஜெயத்தை பார்ப்பீர்கள். Thank you Jesus. Hallelujah. அவர் மகா வல்லமையுள்ள தேவன். அவரை போல ஒரு தேவன் இல்லை. Thank you Jesus. Thank you Holy Spirit. ஏசப்பா, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி ராஜா. Thank you Holy Spirit. நீர் பூச்சக்கரத்தில் அசையாதபடி நிலை நிற்கிற தேவனாம். பராக்கிரமத்தை கச்சையாய் கட்டி கொண்டிருக்கிறேன் ஆண்டவர். மகத்துவத்தை அணிந்திருக்கிறவர், ராஜரீகம் பண்ணுகிறவர். திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் உம்முடைய உன்னதத்தில் வல்லமை உள்ளவராய் நீர் இருக்கிறீர். எஸ் டாடி. அலைகளை அடக்குகிறவர், இம்மட்டும் வா, இதை மிஞ்சி வராதே என்று சொல்லி சமுத்திரத்தின் அலைகளுக்கு கட்டளையிடுகிறவர், கொந்தளிப்பை அமர்த்துகிறவர். தமது கட்டளைகளினால் பெருங்காற்றை எழும்ப பண்ணி சமுத்திரத்தின் அலைகளை கொந்தளிக்க பண்ணுகிறவரா. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட்டால் நிற்கும் அப்பா. உம்மை உயர்த்துவதில் எவ்வளவு சந்தோஷம். இந்த காலை வேளையிலும் அப்பா உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த படுத்த எங்கள் கட்டுகள் விலகுகிறது. எங்களை சூழ்ந்து நிற்கிற பிசாசுகள், எங்களை சுற்றி இருக்கிற அசுத்த ஆவிகள், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பொல்லாத பிசாசுகள், எங்களை ஒடுக்க நினைக்கிற சத்துருடைய கிரியைகள், மனுஷருடைய தந்திரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகும். உங்க மகிமை வருகிற பொழுது, உங்களுடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளுகிற பொழுது, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்னீங்களே. எஸ்டர்டே இந்த காலை வேளையிலே நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் டாடி. எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ராஜா என் ஆண்டவர் மகத்துவமான காரியங்களை செய்யணும் அப்பா. Thank you Jesus. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருடைய கட்டுகளும் இப்பொழுது அவிழ்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன். இந்த நேரத்தில் உன்னதருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நான் பேசுகிற இந்த வேளையிலே என்னோடு இணைந்து அப்பா உம்மை உயர்த்துகிற பிள்ளைகளுடைய இருதயத்தின் கட்டுகள் எல்லாம் அறுபட்டு போகிறது, வேதனைகள் எல்லாம் மறைந்து போகிறது, துக்கம் நீங்கி போகிறது, சத்துருக்கள் வெக்கப்படுகிறது, பிசாசுகள் அழிக்கப்பட்டு போகிறது, அதன் கிரியைகள் அழிக்கப்படுகிறது, அதன் தந்திரங்கள் இனி உங்கள் மேல் பலிக்காதே போகும்படி என் தேவன் தம்முடைய மகத்துவமான காரியங்களை அவர் செய்கிறார். விடுதலை உண்டாகிறது இந்த நேரத்தில். முடவர்கள் எழுந்து நடக்கட்டும், ஊமையன் பேசட்டும், செவிடன் கேட்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் கிட்னி சீராக செயல்படட்டும், கை கால்கள் சீராக செயல்படட்டும், அசைக்க முடியாத கால்களுக்குள்ளே ஜீவன் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் எப்படிப்பட்ட வேதனையிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் விடுதலை ஆகணும். இந்த வேளை சுகமளிக்கிற வேளை, குணமாக்கும் வல்லமை இந்த நேரத்தில் வெளிப்படும். வார்த்தையை கேட்டு உண்மையாய் உம்மை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எசப்பா என்னை சுகமாக்கு, என்னை சுகமாக்கு. இந்த ஜெபத்தை நான் கேட்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் டாடி. நீர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு வல்லவர் என்பதை நான் காண்கிறேன். வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் நான் நம்புகிறேன். என்னை விடுதலை ஆக்குவீர். சிலுவையில் நீர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து இருக்கிறீர். சிலுவையில் நீர் எனக்காகவே அப்பா சரீரத்திலே காயங்களை ஏற்றுக்கொண்டீர், நான் சுகமாவேன். எனக்காக தரித்திரரானீர், என் கடன் பாரங்கள் நீங்கி போகும், நான் ஐஸ்வர்யவானாய் மாறுவேன். ஹல்லேலூயா. நான் மரித்து போவதில்லை, பயம் என்னை மேற்கொள்ள முடியாது. காரணம், எனக்காக சிலுவையிலே என் இயேசு மரித்திருக்கிறார். நான் ஜீவனோடு இருக்கும்படி, பூரண ஆயுஷோடு நான் வாழ்ந்து அப்பாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி. ஹல்லேலூயா. பிசாசு என்னை நெருங்க முடியாது, என்னை சோதித்து அவன் என்னை ஜெயிக்க முடியாது. காரணம், எனக்காக ஒருவர் சோதிக்கப்பட்டிருக்கிறார். எனக்காக என் இயேசு சோதிக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஜெயித்தார் வார்த்தையினால். எல்லாவற்றையும் எனக்காகவே அவர் செய்து முடித்திருக்கிறார். நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் அவருடைய பிள்ளை. நான் அதை விசுவாசித்து பிசாசை எதிர்த்து நிற்பேன். அவன் என்னை விட்டு ஓடி போவான். பலவீனத்தில் பலன் தரும் என் ஆண்டவர் அப்பா. மகிமையான காரியங்களை இந்த காலை வேளையிலே நீர் செய்வீராக. ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இந்த நாள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உயர்வான நாளாக இருக்கட்டும். மேன்மைப்படுத்துவீராக அப்பா. பிள்ளைகளை அற்புதமாய் நடத்துவீராக அப்பா. இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வழி வாய்க்கட்டும். எஸ்டர்டே தீமைகள் எல்லாம் நன்மையாய் மாறட்டும்.
இந்த நாளை உம்முடைய கரத்தில் தருகிறோம் அப்பா. இந்த புதிய நாளுக்காக நன்றி. தெய்வ கிருபையானது பிள்ளைகளை வழிநடத்தட்டும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளுங்க. குடும்பங்களை சூழ்ந்து கொள்ளுங்க. சிறியோர் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் பாதுகாப்பை கொடுத்தருளுங்க. உம்முடைய செட்டைகளின் நிழலிலே ஒவ்வொருவரையும் தருகிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும், பலப்படுத்தும் அப்பா. உம்முடைய காருண்யம் என்கிற கேடகம் மூடிக்கொள்ளட்டும். அளவில்லாத உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.